காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வைப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா 52ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருக்கிறார். இஸ்ரவேலுக்கு ஒரு நம்பிக்கையின் வார்த்தையாக இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து தங்கள் தேசத்துக்கு வரும்போது, நீங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவசரம் அவசரமாய் விடுவிக்கப்பட்டது போல நீங்கள் விடுவிக்கப்படுவதில்லை. நீங்கள் நிதானமாக, அதோடு ஆண்டவருடைய பாதுகாவலோடும் நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள் என்பதை ஒரு நம்பிக்கையின் வார்த்தையாக இங்கே சொல்லப்படுகிறது. இன்று உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிற வார்த்தையும் அதுதான். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்பிக்கையாக சொல்லுகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருக்கிறார். இதிலே ஆண்டவர் உங்களுக்கு கற்றுத்தருகிற பாடம் என்ன என்று சொன்னால், முதலாவது கர்த்தர் உங்களுக்கு பாதை காட்டும் தேவனாய் இருக்கிறார். வழி காட்டுகிற தேவன் முன்னே போவார் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் வழி தெரியாமல் திகைத்து நிற்கிறோம். என்ன செய்வது? ஏதாவது ஒரு சூழல் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், ஒரு தோல்வி இருக்கும். இதிலே என்ன செய்வது என்று சொல்லி திகைத்து நிற்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு பாதை காட்டுகிறவராக இருக்கிறார், வழி காட்டுகிறவராக இருக்கிறார். அப்படியானால் உங்களை அவர் கையிலே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். உங்களுடைய சூழ்நிலைகளை வேதம் சொல்லுகிறபடி கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவரே உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, உங்களுடைய சூழ்நிலைகளையோ பிரச்சனைகளையோ நீங்கள் சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம். ஆண்டவரிடத்திலே நீங்கள் சமர்ப்பித்து விட்டால் அவர் உங்களுக்கு வழி காட்டுவார், பாதை காட்டுவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே முதலாவது ஆண்டவர் இன்று உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்ன என்று சொன்னால், நான் வழி காட்டுகிற தேவன். உங்களுக்கு அவர் வழி காட்டுவார். இருள் போல இருக்கிற சூழ்நிலையிலே, திகைத்து நிற்கிற சூழலிலே ஆண்டவர் பாதை காட்டுகிறவராக இருக்கிறார். எனவே முதலாவது அவர் வழி காட்டுகிற தேவன். இரண்டாவது அதே வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருக்கிறார். பின்னார் உங்களை காக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்கள் எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாக்கிற தேவன். முதலாவது நாம் பார்த்தது பாதை காட்டுகிற தேவன். இரண்டாவது அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன் இல்லையா? இன்னைக்கு நிறைய நேரங்களில் நமக்கு பின்னாலிருந்து நம்மை சத்ருவானவன் எப்படி தாக்கலாம் என்று சொல்லி நமக்கு விரோதமாய் செயல்படுவான், நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பின்னே இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். அப்போ நீ பயப்படாத, நீ சோர்ந்து போகாத, அவசரப்படாத, திகைத்து நிற்கும்போது அவசரப்பட வேண்டாம், ஏன்னா நான் உனக்கு பாதை காட்டுவேன் இல்லையா? ரெண்டாவது, நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, இதில் கற்றுக்கொள்கிற இன்னொரு மிகப்பெரிய சத்தியம் என்ன என்று சொன்னால், தேவன் நம் முன்னே இருக்கிறார், பின்னே இருக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஆண்டவர் இன்று உங்களோடு கூட இருக்கிறார், மறந்துவிடக்கூடாது. என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருந்து உங்கள் முன்பாக உங்களை வழி நடத்துவேன், பின்னால் பாதுகாப்பேன் என்று சொல்கிறார். எனவே மூன்றாவது ஆண்டவர் சொல்கிற சத்தியம் என்ன என்று சொன்னால், நான் உங்களோடு கூட இருக்கிற தேவன். நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் நமக்கு பாதை காட்டுவார், நம்மை வழி நடத்துவார், நம்மை போஷிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே அங்கே சொல்றாரு, நீங்க அவசரப்பட வேண்டாம், தீவிரித்து போக வேண்டாம், நீங்கள் திகைத்து நிற்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நான் உங்களுக்கு பாதை காட்டுவேன், நான் உங்களை பாதுகாப்பேன், நான் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.